இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ராட்சசன். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, அருண்ங்கிற இளைஞன் தன்னுடைய கனவா நினைச்சது சினிமா டைரக்டர் ஆகணும் என்கிறது தான். ஆனால் அவன் வீட்டுல அழுத்தம் கொடுத்ததால தன் கனவை மூட்டை கட்டி வச்சுட்டு போலீஸ் வேலைக்கு சேர்கிறான். அந்த நேரத்துல நகரம் முழுக்க சில சிறுமிகள் மர்மமான முறையில் கடத்தப்பட்டு கொல்லப்படுகிறார்கள். அந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிக்கிறான் அருண். ஆனால் ஒவ்வொரு தடயமும் அவனை புதிய மர்மத்துக்குள் இழுத்துச் செல்கிறது. அந்த கொலையாளி ஒரு சாதாரண மனிதன் இல்லை, மிக நுணுக்கமான மனநோயாளி. அவன் பெயர் கிறிஸ்டோபர். ஒரு காலத்தில் முகத்தில் வினோத நோயால் அவமானம் அனுபவித்தவன். அந்த மனவேதனை தான் அவனை ஒரு கொடூர ராட்சசனை ஒரு கொடூர ராட்சசனாக மாற்றிவிட்டது. அவன் ஒவ்வொரு கொலையையும் ஒரு கலை படைப்பை போல அமைக்கிறான். அருண் தனது புத்திசாலித்தனத்தால் குற்றவாளியை பிடிக்க முயற்சிக்கிறான். ஆனால் அதன் வழியில் அவனுடைய சொந்த வாழ்க்கையும் ஆபத்தில் சிக்கிக் கொள்கிறது. கதையின் இறுதியில் ராட்சசன் யார் என்பது வெளிச்சமாவதும் அருண் அவனை எதிர்கொள்வதும் படம் முழுவதும் நம்மை மூச்சு திணற வைக்கும் வகையில் சஸ்பென்சுடன் நகர்கிறது. விஷ்ணு விஷால் தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். Amala Paul ஒரு சிறிய ஆனால் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரகாசிக்கிறார். இந்த படத்தை இயக்கியவர் ராம்குமார், இசையை அமைத்தவர் கிப்ரான். ராட்சசன் படம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சும்மா பட்டைய கிளப்பி சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். படம் இன்னும் பார்க்கலனா ஓடிடியில் போய் கண்டு மகிழுங்க.